Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Master வணக்கங்க மாஸ்டர், முகிலன் பேசுகிறேங்க மாஸ்டர். டெய்லியும் வந்து நான் 6 to 7 7:30 வரைக்குமே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் சோசியல் மீடியாஸில் போஸ்டர்ஸ் போடுறது எல்லாமே வந்து டைமிங் மாற்றி பண்ணிகிட்ருக்கேங்க மாஸ்டர். அது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் என்னால் ஆனந்த நிலையில் இருக்க முடியல. ஸோ அந்த என்வால்மெண்ட் செட் ஆகலை அப்படிங்கிறதுக்காக சாயந்தரம் ஸோ ஆனந்த நிலையிலிருந்து meditation லேருந்து நம்ம அந்த வேலையை செய்வோம் அப்படின்னு செஞ்சு மாஸ்டர். அதில் ஒரு நல்ல ரிசல்ட்டும் வந்துச்சுங்க மாஸ்டர். சடோரி நிலையிலேருந்து ஆனந்தமாக ஒரு செயலை செய்யும் போது நார்மலாக நம்ம குரூப்பில் வந்து லிங்க்ல ஷேர் பண்ணிட்டு இருக்கலைங்க மாஸ்டர், ஷேர் சாட் லிங்க், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளப் ஹவுஸ் லிங்க்லாம். அந்த ஷேர் சாட் லிங்க்லாம் நம்ம வந்து கொடுக்கும்போது யாரோ ஒருத்தர் தெரியாதவர் அந்த லிங்க்குக்கு வந்து ப்ரைவேட்டாக வந்து ரிப்ளை எல்லாம் பண்ணியிருக்காருங்க மாஸ்டர். முருகா அப்படி இப்படின்னு நிறையா வந்து கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்குங்க மாஸ்டர். ஒரு 4-5 கமெண்ட் பக்கம் வந்திருக்குங்க மாஸ்டர். அது எதனால நடக்குதுன்னே தெரியலைங்க மாஸ்டர். அந்த டெய்லியும் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 டேஸ் தொடர்ந்து அதை செஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேங்க மாஸ்டர். அந்த ஆனந்த நிலையிலேருந்து அந்த செயலை செஞ்சிருப்பேங்க மாஸ்டர். அது நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுச்சுங்க மாஸ்டர். அதுக்கப்புறம் தாங்க மாஸ்டர் அந்த சடோரி நிலையிலேருந்து பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் ஒரு வீடியோ வந்து நம்ம சேர் சாட்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்லா வியூஸ் போக ஆரம்பிச்சிச்சு. சேர் சாட் நல்லாவே க்ரோ ஆச்சுங்க மாஸ்டர். அதுக்கப்புறம் மேக்ஸிமம் நிறையா மாற்றத்தை காண முடிஞ்சுங்க மாஸ்டர் இந்த சடோரி நிலையிலேருந்து பண்ணும்போது. அதுக்கப்புறம் மாஸ்டர் அதை பண்ணிகிட்டே இருந்தோம் தொடர்ந்து. அதுக்கப்புறமேல வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். வந்து பண்ணாமல் விட்டாலுமே அந்த டைமிங் ஆனால் போதுங்க மாஸ்டர். அந்த டைமிங் ஆனால் ஸோ ஆட்டோமேட்டிக்காகவே ஆனந்த நிலைக்கு போகிறேங்க மாஸ்டர். ஏதோ ஒரு எனர்ஜி என்னமோ ஒன்று பண்ணுதுங்க மாஸ்டர். அதே அந்த என்ன நடக்குதுன்னு தெரியலைங்க மாஸ்டர். அந்த குறிப்பிட்ட டைம்ல என்னமோ நடக்குதுங்க மாஸ்டர். ஒரு எனர்ஜி வந்து என்னமோ செயல்பட வைக்கிறதுங்க மாஸ்டர். ஸோ ஒரு எனர்ஜி என்னமோ நம்ம உடம்புல பண்ணுதுங்க மாஸ்டர். நம்ம அப்படியே புஷ் பண்ணி தள்ளுதுங்க மாஸ்டர். மறுபடியும் அந்த செயலை செய்ய சொல்லி அந்த மாதிரிலாம் கூட நடக்குதுங்க மாஸ்டர். அது என்னன்னு அக்யூரேட்டாக புரிஞ்சுக்க முடியலைங்க மாஸ்டர். ஆனால் அந்த டைமிங் ஆனால் ஏதோ ஒரு எனர்ஜி வந்து நம்மளுக்கு என்னமோ உடல் எதுவும் பண்ணுது, நம்ம எப்பயும் ஆனந்த நிலைக்கு இழுத்துக்கிட்டே போகுது அப்படிங்கிறத மட்டும் நோட்டீஸ் பண்ணேங்க மாஸ்டர். இப்போ கூட எனக்கு மறுபடியும் அந்த எனர்ஜி அப்படியே உடம்புலாம் என்னமோ அந்த நடக்குதுங்க மாஸ்டர். உடம்புல திடீர்னு ஹீட் ஆயிருது. ஒரு பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜி எல்லாத்தையும் மாத்துதுங்க மாஸ்டர். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இது பண்ணுதுங்க மாஸ்டர். நம்ம மொபைல்லையே அப்படியே ஃபுல்லாக வந்து மாத்துதுங்க மாஸ்டர். ஸோ நம்ம ஒரு ஆனந்த நிலைக்குள்ள போறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ஆனந்த நிலையில இருக்கமா என்னன்னே தெரியாதுங்க மாஸ்டர். ஆனந்த நிலைக்குள்ள இருக்கமா போறோமா என்னன்னே தெரியாது. ஒரு ஆனந்த நிலை தான் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ ஒரு மாதிரி எனர்ஜின்னு சொல்லலாங்க மாஸ்டர். அந்த ஒரு எனர்ஜி வந்து என்ன பண்ணுதுன்னா, ஸோ நம்ம மொபைல்ல வந்து ஒரு சாங் ப்ளே பண்றதுனாலும் அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு உண்டான சாங்கா ப்ளே பண்ண வைக்கிறது ஆகட்டும், எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவா வந்து மொபைலோ எனர்ஜி அந்த மொபைலே மாத்துதுங்க மாஸ்டர். மொபைல் நடக்கக்கூடிய அந்த செயலையே மாத்துதுங்க மாஸ்டர். அது எப்படின்னே தெரில. இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குங்க மாஸ்டர். தொடர்ந்து பயிற்சிகளாக தான் மாஸ்டர் இல்லாமல் இருக்கேன். தொடர்ந்து பயிற்சி பண்ணணும் அப்படின்னா அது வேற மாதிரி ஒரு கட்டத்துல வந்து ரொம்ப பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அளவுக்கு போயிருதுங்க மாஸ்டர். அது என்னங்கிறது நான் உங்களுக்கு இன்னும் எதுவுமே கேட்காமயே இருக்கேங்க மாஸ்டர். உங்ககிட்ட கேட்டு நான் தெளிவா மறுபடியும் முன்னேறணுங்க மாஸ்டர். சடோரிக்கு அப்புறம் ரொம்ப பெரிய ஒரு நிலையில இருந்தேங்க மாஸ்டர். அதை பத்தி கர்ப்பம் ஷேர் பண்ணியிருக்கேங்க மாஸ்டர். அது தொடர்ந்து பயணித்தும் ஆனந்தத்தை தாண்டி தொடர்ந்து பயணித்தோம் அப்படின்னா அது வந்து வேற மாதிரி இருக்குங்க மாஸ்டர். அது என்னன்னு புரிஞ்சு கொள்ள முடியலைங்க மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர்.
வணக்கம் முகிலன். அந்த நிலை இப்போ உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. ஒரு கட்டத்துக்கு போகணும். டிரான்ஸ்மிஷன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அது. அது ஒரு சூட்சுமம், ரகசியம். அது மாஸ்டர்ஸால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். அந்த நிலைக்கு போகாமல் அதை பண்ண முடியாது. அதாவது நம்ம சடோரி தன்மைக்கு போயிடுறோம், அது எல்லாத்தினாலையும் நடக்கும். புத்தன் இருந்தால் புத்தனை சுற்றி 10,000 வென்டிலேட்டட் மாஸ்டர்ஸ் இருந்தாங்க. ஆனால் புத்ததுக்கு அப்புறம் புத்தன் மாதிரி இந்த 10,000 பேரில் ஒருத்தன் கூட வரல. தன்னளவில் சரின்னு போயிட்டான். நான் தப்பிச்சா போதுன்னு போகிறான். வெள்ளம் வருது, நான் தப்பிச்சா போதுன்னு ஒருத்தன் ஓடுறான். இருக்கிற 4 பேர்த்த காப்பாற்றிட்டு ஏதோ ஒரு இதில் கூட பார்த்தீங்கன்னா 26 பேரை காப்பாற்றினா கடைசியில் அவன் அடிச்சுட்டு போயிட்டான். 26 பேரை உயிர் கொடுத்துட்டு அவன் போயிட்டான் ஒரு வெள்ளம் வந்தப்போ. அந்த மாதிரி நிறைய பேர் மற்றவங்க என்ன பண்ணாங்க, பொண்டாட்டி பிள்ளைகளாம் கூட விட்டுட்டு தான் தப்பிச்சா போதுன்னு ஓடுனாங்க. அந்த மாதிரி தான் தப்பிச்சா போதுன்னு சொல்லி பந்தங்களை விட்டுட்டு போகிறவங்களும் இருக்காங்க. யாருனே தெரியாத ஒரு 26 பேரை காப்பாற்றிட்டு தான் செத்து போகிறவங்களும் இருக்கிறான். அவன் இவன் சுயநலவாதி, அவன் பொதுநலவாதின்னு சொல்லுவோம் நம்ம. இவன் சூலத்தோட நேசிச்சுட்டு இருக்கான், அவன் சூட்சமாக நேசிச்சுட்டு இருக்கான். பட் அவனுக்கு பெரிய கிஃப்ட் கிடைக்கும் அவனுக்கு. இவன் அப்படி காப்பாற்றி காப்பாற்றி வச்சாலும் இவன் வந்து நரகத்துக்கு இல்லை. நரகங்கிறது தனியாக ஒன்றும் இல்லை. உயிரோடு இருக்கும்போது நரகம், இறந்ததுக்கப்புறம் நரக நிலையை தான் அனுபவிப்பான். ஸோ நம்ம அந்த என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சடோரி அட்டன் பண்ணோன்னா அது மெயினாக அந்த கர்மயோகத்தில் இருக்கிற யார் கர்மயோகம் சிறப்பாக செய்கிறாங்க இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா. நிர்வாகிகள் இருக்காங்க, கர்மயோகிகள் இருக்காங்க, சடோரி நிலை அட்டன் பண்ணவங்க இருக்காங்க. சடோரி அட்டன் பண்ணாவே நான் மூலாதாரத்தோட கனெக்ட் பண்ணிக்குவேன். நான் எப்போ அவங்க எல்லாருக்குமே நான் பண்ணுவேன். வெடிகாலம் ஒரு 3:30 மணிக்கு ஒரு தடவை, 5, 5:30, 5:45க்கு ஒரு தடவை, 2 தடவை காலையில் நான் உங்களை எல்லாருமே டச் பண்ணி, நீங்கள் முழிச்சிருந்தாலும் உணர்வோடு இருந்தாலும் உணர்வுற்று இருந்தாலும் வாரம் க்ளீன் பண்ணுவோம். ஏன்னா அப்போ தான் நீங்கள் நெகட்டிவ் போகாமல் இருக்க முடியும். இல்லைன்னா பதிவுகள் ஏற்பட்டு ஏற்பட்டு உங்களை கடினத்தன்மையாகி உங்களை வந்து இந்த சமுதாய சூழல் வேறு மாதிரி இருக்குது, அதில் உங்களை இழுத்துக்கிட்டு போயிடும். சமுதாயத்தில் மக்கள், சராசரி மக்கள் எப்படி இருக்காங்களோ அதை நோக்கி நீங்கள் போக ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அதை நோக்கி ஈர்ப்பு அதிகமாக இருக்குது, நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கிறனால. ஸோ தினந்தோறும் உங்களுக்கு க்ளீனிங் தேவைப்படுது. அதேமாதிரி மாலையில் அதேமாதிரி ஒரு முறை பண்ணுவோம்.
6 to 6:30 ஒரு தடவை பண்ணுவோம். அந்த 7:30 to 8, 9 இந்த ரேஞ்சில் ஒரு தடவை பண்ணுவோம். மிட் நைட்டில் ஏதாவது நம்ம தேவைப்பட்டால் பண்ணுவோம். இது இல்லாமல் எப்பப்பெல்லாம் நம்ம அந்த நிலையில் இருக்கிறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு அந்த உணர்வு வரும். அல்லது நீங்கள் எப்போல்லாம் அந்த நிலைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக கான்டாக்ட் நினச்சிங்கன்னா போதும், அது கனெக்ட் ஆகும் என்னோட அந்த நிலைக்கு நீங்கள் போவீங்க. அந்த எனர்ஜி வந்து உள்ளே இறங்குறது டிரான்ஸ்மிஷன். என்னோடய எனர்ஜி வந்து உங்களுக்குள்ளே இறங்கும். அது கனெக்ட் ஆனவொன்னு வந்து இறங்கும், இறங்கி சுத்திகரிக்கும் உங்களோட மனோ சரீரத்தை. சூட்சும பாடி மட்டும் இல்லை, மனோ சரீரத்தில் இருக்கக்கூடிய பதிவுகள் உங்கள் கர்மாவாக மாறும். அதுதான் அதை வந்து க்ளீன் பண்ணும். அந்த நேரத்தில் அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். அப்போ நீங்களும் அந்த நிலைக்கு போயிட்டு அப்போ நீங்கள் எதை படித்தாலும் சரி, நீங்கள் அப்போ பிரம்மன் ஆயிடுறீங்க. ஏன்னா நான் படைக்கிறேன் அப்படிங்கிற உணர்வு இல்லை, எனக்காக நான் எதையும் செஞ்சுக்கல, யாருக்காக செய்கிறேன்னு கூட தெரியாது, யாரோ ஒரு உலக நன்மைக்காக நான் ஒரு விஷயத்தை செய்கிறேன். அது எவ்வளோ பெரிய ஒரு தன்மை தெரியுமா? அது அவன் தண்ணியில் விழுந்து ஒருத்தன் காப்பாற்றினா அவனுக்காக காப்பாற்றிக்கல, யாருன்னு தெரியாது. தெரிஞ்சவனை போய் மாமாச்சானை காப்பாற்றினா கூட வருது, யாருன்னு தெரியல, யாரை காப்பாற்ற போகிறோன்னு அவங்களுக்கு தெரியாது. தன்னை இழந்து அவங்க அந்த பாட்டு காப்பாற்றிட்டு இருக்கான் ஒரு மீனவன். அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு தெரியல, உங்களுக்காக செஞ்சுக்கல, அதை யாருக்காக செய்கிறீங்கன்னு தெரியாது. ஆனால் யாருக்காக ஒரு விஷயத்தை செஞ்சிட்ருக்கீங்க, நல்ல விஷயத்தை செஞ்சிட்ருக்கீங்க. பிரபஞ்சம் நல்லது கெட்டலாம் தெரியாது, ஏதோ செஞ்சிட்ருக்கீங்க, திரும்பி அது உங்களுக்கு வரும். அதான் கர்மாங்கிறது. ஒரு நல்ல கர்மாவை நீங்கள் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இல்லை சமுதாயத்தோட சேர்ந்து என்ன பண்ணுவோம், காலேஜ் பசங்களை சைட் அடிப்போம், சாராயத்தை குடிப்போம், ஊர் சுற்றுவோம், சினிமா பார்ப்போம், சீட்டு விளையாடுவோம், இதை தான் பண்ணிகிட்டு இருப்போம். இல்லை அடுத்து அதுக்கு முன்னாடி கடுமையாக கடுமையாக பக்கத்து வீட்டுக்காரங்களை பொறாம வரும், உச்சரிப்பு வரும், கெடுதல் தான் செய்ய முடியும் நம்மளால். ஸோ அதுலேருந்து மாறி இந்த மாதிரி ஒரு நல்லதை செய்ய வைக்கிறோம். அது நல்லதும் எப்படி போய் அன்னதானம் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பண்ணாமல், இன்னார் தான் முகிலன் தான் பண்ணுறான், இன்னாருக்கு ஒரு உதவி பண்ணுறான் அப்படிங்கிறது இல்லாமல், யார் பண்ணுறான்னு இல்லாமல், யாருக்கு பண்ணுறான்னு இல்லாமல் ஒரு விஷயம். அது கோடி பேர்த்துக்கு அன்னதானம் போடுறதோட பவர்ஃபுல் அது. அப்போ அது உங்கள்கிட்ட சேர்ந்துக்கிட்டே வரும். கொஞ்சம் நாட்கள் தொடர்ந்து நீங்கள் அப்படியே பண்ணிகிட்டு இருக்கும், வருட கணக்காக ஆகும்போது உங்கள்கிட்ட கெட்டதெல்லாம் போய் நல்லது மட்டுமே இருக்கும். நல்லது மட்டும் சேர்றனால அதனுடைய புண்ணிய பலனால் நீங்கள் ஆன்மீகத்தில் மேலே மேலே முன்னேறுவீங்க. அதுதான் அதனுடைய நோக்கம். நோக்கம் ஒன்று தான், ஆன்மீகத்தில் முன்னேற்றணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு கர்மயோகத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ கர்மயோகத்தோட மகத்துவம் தெரியாதனால எல்லோரும் மிஸ் பண்ணுறாங்க. எனக்கு செய்ய தோணலை, செய்ய பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் விட்றாங்க, பாதி செஞ்சு அப்படின்னு நிறுத்துறாங்க. இதெல்லாம் நெகட்டிவிட்டி அவங்கள வந்து பின்னோக்கி இழுக்குதுன்னு அர்த்தம். ஸோ அவங்க சிரத்தையை எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினைக்காம மனம் போன போக்கில் போகிறது, மனம் என்ன சொல்லுதோ அதை செய்கிறது, மனம் செய்யின்னு சொன்னால் செய்கிறது, மனம் செய்ய வேண்டாம்னு சொன்னால் செய்கிறதில்ல. அந்த மாதிரி ஒரு சிலர் பண்ணுறாங்க. அப்படி இல்லாமல் அறிவை கொஞ்சம் பயன்படுத்தி ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், மனம் நம்மளை இப்படி தான் இழுக்கும், கொஞ்ச நாள் நம்ம சிரத்தை எடுத்து செஞ்சால் தான் மனதில் இருக்க கழிவுகளை வெளியேற்றினா மட்டும்தான் நம்ம பாசிட்டிவாக போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதுக்காக ஒரு போஸ்ட் ரெடி பண்ணும்போது கூட நான் அந்த நிலையிலேருந்து ரெடி பண்ணுங்க அப்படிங்கிறேன். அதை பார்க்குறவங்க மனசில் போய் ஒரு வேலையை பண்ணும், அது சின்ன அதிர்வு உண்டு பண்ணும். சும்மா ஒரு ஃபோட்டோ ஒரு மாற்றத்தில் உண்டு பண்ணுதுன்னா இருக்குல்ல, ஒரு ஒரு தெய்வ அழகாக ஒரு நயன்தாரா ஃபோட்டோவும் உனக்கு அனுப்புகிறேன், அந்த பல்ல தூக்கிட்டு கன்றாவே இருக்க ஒரு கிளவி ஃபோட்டோ அனுப்புகிறேன், எது உனக்கு ஈர்க்கப்படும்?
நயன்தாரா ஃபோட்டோ தான் கொஞ்சம் நேரம் அதிகம் அசிங்கமாக இருக்கிற ஒரு ஃபோட்டோ நீ பார்க்க மாட்டே இல்லை. அந்த மாதிரி ஒரு ஈர்ப்புன்னு ஒன்று இருக்கணும் இல்லையா ஒரு இதில். அது வந்து அது அழகுக்கான ஒரு புலனின்பங்களுக்கான ஈர்ப்பு, இது வந்து ஆத்மாவுக்கான ஒரு ஈர்ப்பு. ஸோ அந்த ஃபோட்டோவில் நீங்கள் அந்த எனர்ஜியோடு நீங்கள் பண்ணும்போது நீங்கள் யாருனே தெரியாமல் யாருக்கு பண்ணுறேனே தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்யும்போது அதை பார்க்குறவனுக்குள்ள அது ஈர்ப்பு உண்டு பண்ணும். அவன் தான் அவன் எதை விரும்பி முருகா முருகான்னு ஒரு சாமி கும்பிட்டுருக்கான, முருகன் அவன் பார்த்தது இல்லை. ஆனால் இங்கே ஈர்ப்பு ஏற்படும் போது ஆட்டோமேட்டிக்காக வாயிலிருந்து முருகா முருகான்னு வந்துடும். அதை உங்களுக்கு அனுப்பிச்சிட்ருக்காங்க, அவ்வளோதான். ஸோ இது எல்லாமே ஆன்மீக முன்னேற்றத்துக்கான விஷயங்கள் தான். தொடர்ந்து செய்யுங்க. அது நம்ம நீங்கள் எந்த அளவுக்கு ஈடுபாட்டோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நம்மளும் ஈடுபாட்டோடு உங்களுக்கு உதவி செய்வோம். நீங்கள் மேலே போகலாம். பின்னோக்கி போகிறவங்களுக்கு நம்ம இழுத்து பிடிச்சி நம்ம அந்த டிரான்ஸ்மிஷனை பண்ண முடியாது. ஏன்னா அதில் நம்ம உயிரை கொடுத்து பண்ணுறோம், உயிராற்றல் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அது இன்னும் வேறு யாருக்கா 2 பேர்த்துக்கு பண்ணால் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் இல்லையா? அதனால் உதறிக்கிட்டு போகிறவங்கள நம்ம பெருசாக இருக்க மாட்டோம். யார் பாக்கெட்டை திறந்துக்கிட்டு எனக்கு 2 பைசா வேணும்னு சொல்லி வராங்களோ அவங்க பாக்கெட்டில் தான் வைப்போம். பாக்கெட்டே கிழிச்சு விட்டுக்கிட்டு ஃபேஷன் சொல்லி சுற்றுறவங்க பாக்கெட்டில் போய் நம்ம பைசா வைக்க முடியாது. அதனால் நீங்கள் உங்களோட எதிர்பார்ப்பு ஏக்கம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அது உங்களுக்கு கிடைக்கும். நன்றி ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.